உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரை குடிபோதையில் விரட்டி விரட்டி அடித்த நபரை காவல்துறை கைது செய்தது. Visakapatnam ஆதர்ஸ் நகரைச் சேர்ந்த மகாலட்சுமி தனது கணவர் வினய்குமார் குடிபோதையில் தன்னை தாக்குவதாக அவசர உதவி எண் நூறுக்கு போன் செய்து புகார் கொடுத்தார். உடனடியாக சம்பவ இடத்திற்கு மூன்று போலீஸ் கான்ஸ்டபிள்கள் சென்றனர். மது போதையில் இருந்த வினய்குமார் போலீசாரை தகாத வார்த்தைகளால் திட்டி அவர்களை தாக்க முயன்றார். மேலும் குத்துச்சண்டை செய்வது போல பாவனை காட்டிய அந்த நபர் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் முகத்தில் ஓங்கி ஒரு குத்து விட்டார். அதில் கான்ஸ்டபிள் முகத்தில் காயம் ஏற்பட்டு வீங்கியது. மீண்டும் மீண்டும் அடங்காமல் அந்த கான்ஸ்டபிளை வினய்குமார் விரட்டி விரட்டி அடிக்க பார்த்தார். மற்ற இரண்டு காவலர்கள் வினய் மீது பாய்ந்து அவரை தடுத்து நிறுத்தினர். பின்னர் மனைவியை தாக்க முயன்றது, காவலரை தாக்க முயன்றது என இரண்டு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து வினய்குமாரை போலீசார் கைது செய்தனர்.